ஸ்டூடெண்ட்ஸ் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ தமிழகத்தின் அதி கனமழை எச்சரிக்கை காரணமாகவும் ஸோ மழையின் அதிகமும் காரணம் பார்த்தீங்கன்னா, ஸோ தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு விடுமுறையானது தற்போது வந்து அறிவிச்சிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இரவு முழுவதும் பார்த்தீங்கன்னா பல மாவட்டங்களில் மழையானது பொழியக்கூடும் அப்படி சொல்லியும் சென்னை வானிலை ஆய்வு மையம் வந்து தற்போது அதிரடி அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ நாளைக்கு நிறைய மாவட்டங்களுக்கு பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை கொடுத்துருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு சில மாவட்டங்களுக்கு பள்ளி மற்றும் விடுமுறையானது கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய மாவட்டங்களுக்கு பள்ளிகளுக்கு மட்டுமே விடுமுறையானது கொடுக்க போகிறாங்க. ஸோ இதனால ஆஃப் இயர்லி எக்ஸாம் என்ன ஆக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கண்டிப்பாக வந்து போஸ்ட்பான் தான் பண்ணுவாங்க. மேபி அப்படிதான் வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? ஓகே, பட் அதுக்கு முன்னாடி நம்ம போடுற அப்டேட்லாம் உங்களுக்கு டைமுக்கு வந்து சேரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் பெல் ஆல்னு அடிச்சிருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்க இந்த டைமிங்கில் உங்கள் ஏரியாவில் ரெயினானது எப்படி இருக்குது? க்ளவுடியாக இருக்கா, இல்லை தண்டர்ஸாக இருக்கா, இல்லை ஹெவி ரெயினாக இருக்கா என்னென்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, தற்போது சென்னை வானிலை மையம் வந்து என்ன தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னா, ஸோ இரவு முழுவதும் ஓகேவா, ஸோ then மாவட்டங்கள் முழுவதும் பார்த்தீங்கன்னா விடாமல் மழை வந்து பொழியக்கூடும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஓகே, தற்போது வரை எந்தெந்த மாவட்டங்களுக்கு பள்ளி மற்றும் கல்லூரிகளை விடுமுறை கொடுத்துருக்காங்க அப்படின்றத சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் அடுத்து எந்தெந்த மாவட்டம் கொடுக்க போகிறாங்கன்றதையும் நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி. ஓகேவா, இந்த 4 மாவட்டங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கொடுத்துருக்காங்க. அதை அடுத்து பார்த்தீங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறையானதையும் அறிவிச்சிருக்காங்க. ஸோ தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்களுக்கு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை கொடுத்துருக்காங்க. அண்ட் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம். ஓகேவா, ஸோ ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டுமே நாளை வந்து விடுமுறையாக கொடுத்துருக்காங்க. ஸோ நாளைக்கான டேட் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 18. ஸோ தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி இது பள்ளி மற்றும் விடுமுறை. அது அடுத்து பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய மாவட்டங்கள் விடுமுறை வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ தொடர்ச்சியாக புதுக்கோட்டை, சிவகங்கை, ஸோ நிறைய மாவட்டம் வந்து இருக்குது. நான் தொடர்ந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ டிஸ்கிரிப்ஷன் நம்மளோட வாட்ஸ்அப் குரூப் கொடுத்துருக்கேன், போய் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம வந்து ஷேர் பண்ணுவோம். ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுவீங்க. ஸோ யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நான் உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் பண்ணுறேன். அடிக்கடி சேனலை வாட்ச் பண்ணுங்கள், எதையும் டவுட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு முக்கியமான ஸ்வீட்டான மகிழ்ச்சிகரமான அப்டேட் சந்திக்கலாம். உங்களிருந்து விடைபெறுவது பிரத்யூ. Thank you.